நீ செய்யும் நன்மை தீமைகளை நன்றாக சிந்தித்துவிட்டு நாள்தோறும் உறங்க செல். உனக்கு தண்டனையையும் நிம்மதியையும் படுக்கை உனக்கு கொடுக்கும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழிவாங்க எண்ணாதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிடு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. ஓரிடத்தில் நீ நிராகரிக்கப்பட்டால் சோர்ந்து போகாதே. முயற்சி செய், முயற்சி செய்து கொண்டே இரு. நிராகரிக்க முடியாத இடத்திற்கு முன்னேறி செல். உன்னை யாரும் தோற்கடிக்க முடியாது. நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கு வந்து சேரும். அது உதவியாக இருந்தாலும் சரி, துரோகமாக இருந்தாலும் சரி. நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்து கொண்டு நேரம் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பி கொடுக்கும். நீங்கள் செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. எதுவும் தற்செயலாக விதியால் நடக்காது. உங்கள் செயல்களால் உங்கள் சொந்த விதியை உருவாக்குகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணமும் உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் கடந்த கால கர்மாக்களின் விளைவாகும். தவறை செய்பவர் மட்டுமல்ல, அந்த தவறை தட்டி கொடுப்பவரும் அதை கண்டும் காணாமல் செல்பவரும் தண்டனைக்கு உரியவரே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும். யாரையும் திட்டாதே, சாபமிடாதே, கெடுதல் நினைக்காதே. நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். நீ மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனை கிடைத்தே தீரும். ஏமாற்றமடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும், முயற்சித்தவர்களுக்கு நல்ல முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல வழியையும் நிச்சயம் காலம் தரும். சிந்தித்து செயல்படுங்கள். உனது நிலை எது என்பதை முதலில் தெரிந்து கொள். அப்பொழுதுதான் உன்னை திருத்திக் கொள்ளவும் பிறரினால் ஏற்படும் அவமானங்களை எதிர்கொள்ளவும் இயலும். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைப்பதில்லை.